இடைவெளியின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம். என்பவர்களே, இங்கே கணவன் மனைவிக்கிடையிலே இருக்கக்கூடிய சந்தேகம் பற்றி நாங்கள் பார்க்கின்றோம். மிக பழமை பொருந்திய காலம் தொடக்கம் எழுந்து வருகின்ற மிக பழமையான சந்தேகங்களை பற்றி இல்லை. ஆனால் இங்கே குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே இதர பல காரணங்களினாலே வேலைக்கு செல்லாமல் இருக்கின்ற ஒரு கணவன், வேலைக்கு செல்கின்ற ஒரு மனைவி, இருவருக்கு இடையிலே இருக்கக்கூடியதான மனைவி வெளியே சென்று தொழில் முயற்சி நிமித்தம் போய் வரக்கூடிய மனைவியின் மீது இரட்டிப்பு அல்லது பல மடங்கு அதிகமான தீவிர கண்காணிப்புகளை இந்த கணவன்மார்கள் செய்கிறார்களா என்பது போன்ற கேள்வி பெண்கள் மத்தியிலே மிகப்பெரிய சலனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த விடயங்களை பற்றித்தான் நாங்கள் இடைவேளைக்கு முன்பு பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஜெயகௌரியினுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்பதற்கு முன்பதாக இன்னும் ஒரு நேயருடைய அழைப்பு வந்திருக்கின்றது. அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு ஜெயகௌரியின் பக்கம் செல்லலாம் நினைக்கிறேன். வணக்கம். ஒருவர் அழைப்பிலே. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
விஜய் பேசுறேன்.
வணக்கம் விஜய், சொல்லுங்க.
ஓ, என்னென்னு சொன்னா இது வந்து திருமணங்கள் செய்துதான் இப்படி புருஷன் மஞ்சாதியா இருக்கணும், அங்கான் பிரச்சனை வருது. ஆனா ஆரம்பங்கள்லயே அந்த பிரச்சனை இருக்கு. என்னன்னு சொன்னா ஒரு திருமணம் செய்கிறாக்கள் வந்து கணவன் மனைவி, அதாவது வந்து திருமணம் செய்யறதுக்கு முதல் அவைகளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது ஆரோ ஆக்களையோடைய அவைகள் அல்ல. சாதகம், தொழில், சாதி என்ன, சமூக அந்தஸ்து என்ன, சொத்து எவ்வளவு இருக்குது, அங்கால பூக்கா, இங்க இதுகளையில் தான் வச்சுக்கொண்டு ஆர்வ தீர்மானித்து செய்து வைக்கிறது. மனப்பொருத்தம், விருப்பங்களை பார்ப்பதில்லை. ஒருவேளை எங்களுடைய சமூகத்தில் உள்ள குறைபாடு வரியாக வாழ்ந்து பார்த்து திருமணம் செய்கிறது இல்லை. அப்ப அது ஒருவேளை ஒரு குறைபாடாக இருக்குமோ தெரியாது. ஆனா இந்த பிரச்சனை ஆளையால் விளங்கிக் கொள்ளாம கல்யாணம் செய்யறதால வர பிரச்சனை வந்து அவர் வந்து அடிமையாக பார்க்கறது இல்ல சொத்தாக பார்க்கறது. பார்ட்னர்ஸ் வந்து ஒரு ஆள் அடிமையாக பார்க்கும், சொத்தாக பார்க்கும், லைஃப் பார்ட்னர் வந்து பார்க்கறது குறைவாக இருக்கலாம். இந்த நல்லா பாட்டு பாடக்கூடிய ஒரு மனைவி எங்கேயாவது போய் கைதட்டல் வாங்கி ரெண்டு பேர் வந்து தனியா அக்கா தங்கச்சி இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிக்குள்ள இவருக்கு ஏறிக்கொண்டு போகும். இவர் சொத்தாக பார்க்கிறார் மனுஷிய. அப்ப இவருக்கு வேறையும் சொல்லிக்கொள்ள முடியும். வெளியில ஆனையும் பூனையும் மாதிரி சில ஆட்கள் வேற விஷயங்கள் தீர்மானிக்கிற கல்யாணத்தை, ஆனா கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாம இருக்கும். வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனை இருக்கும். ஆனா வெளியில காட்டப்படுறது வேற காரணங்களா இருக்கும். அப்படியான இதுகள்ல இவைகள் இப்படியான பிரச்சனைகள் வர்றது கூட வரும். இதுல வந்து தாழ் மனப்பான்மைகள் இருக்கும். நிறை காக்கும் காப்பு, சிறை காப்பும் காப்பல் என்று ஒன்று இருக்கு. ஓ, அப்ப அதுகளை சொல்லி அந்த சமூகத்துல அப்படி மோல்டு பண்ணப்பட்டு ஒரு அப்படி அதுகளெல்லாம் காப்பாற்றாம ஒழிய ஆமை போட்டு போட்டோ அல்லது ஆமி சட்டம் போட்டோ குடும்பம் நடத்த இயலாது.
ம் ம்
சில விஷயங்கள் சரி செய்யக்கூடியதா இருக்கும், சிலது சரி செய்யவே முடியாத பிரச்சனைகளும் இருக்கும்.
ம்
அவை வந்து ப்ரப்போஸ் பண்ண மேரேஜ்ன்றதால இப்படி இருக்கக்கூடுமென்னு நான் நினைக்கிறேன். இந்த தாழ்வான அபிப்பிராயம்.
கருத்து.
விட்டு கொடுப்பு, தியாகங்கள், இது வேல் மூலம் இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சமூகத்துல கொஞ்சம் காலம் ஓட்டலாம்.
ம். நன்றி விஜய், உங்களுடைய கருத்துக்கு. மிக அழகாக ஒரு விடயம் சொன்னார். திருமணங்கள் நாங்கள் செய்கின்றதில்லை, செய்து வைக்கப்படுகின்றது. அது தீர்மானிப்பது மனங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பல விடயங்கள் என்று அவர் பட்டியல்படுத்தியிருந்தார். உண்மையிலே ஆனால் இந்த விடயங்கள் எனக்கு தெரிந்து காதல் திருமணங்கள் பல வருடங்களாக புரிந்து திருமணம் செய்து கொண்ட குடும்பங்களுக்குள் கூட இந்த பிரச்சனை மிக அதிகமான அழுத்தத்தை தருகின்றது என்று சொன்னால், காதல் என்பதற்கு நாங்கள் வச்சிருக்கக்கூடிய வரவிலக்கணங்களை பற்றி மீண்டும் ஒரு கேள்வி எங்களுக்கு முன்னே வந்து நிற்கின்றது.
இப்படி இருக்கு.
விஜய் சொன்னதைப் போல பேச்சு திருமணங்கள் ஒரு புறம் இருந்தாலும் மிக தீவிரமாக ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் மரணித்து விடுவார் என்கின்ற அளவுக்கு காதல் புரிந்தவர்களாக தங்களை காட்டிக்கொண்டவர்கள், சொல்லிக் கொண்டவர்கள் முதலாக அவர்களுடைய குடும்பங்களுக்கு முதலாக எனக்கு தெரிந்த 5 குடும்பங்கள் 6 குடும்பங்களை நான் சொல்வேன், அவர்களிடம் முதலாக இந்த பிரச்சனை இருக்கின்றது என்றால் வேறு பல காரணம் ஒன்று எங்களிடம் இருக்கின்றதா என்பது போன்ற இன்னும் ஒரு கேள்வி எங்களிடம் பொருத்தி நீக்கத்தான் பார்க்கின்றது. இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் எடுப்பதற்கு முன்பதாக ஜே கௌரி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ நீங்கள் பல பேரை சந்திச்சிருப்பீங்க, உங்கள் உளவள துணையிலெல்லாம் பல பேரை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்படியான சிக்கல்கள் இருக்கும். அதாவது அவர்களுடைய சிக்கலுக்கு இதுகள் ஒரு காரணமாக இருந்திருக்க கூடும். எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நிச்சயமா. ஏன்னா இப்போ குடும்பங்களுக்குள்ள பெருவாரியா வந்து இப்படியான பிரச்சனைகள் அதிகமாக இங்கே காணப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், ஆண் வந்து பல காலம் வேலைக்கு போயிட்டு வரும்போது பெண் அந்த கடமைகள் எல்லாம் எடுத்து செய்கிறா. வீட்டில் உள்ள இதண்டா மற்றது கணவனுக்காக நேரம் அவ ஒதுக்குறா. ஒரு சமையலாக இருக்கட்டும், ஒரு உடுப்பாயன் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய வேலைகளை செய்துன்ற. ஆனால் ஒரு பெண் வேலைக்கு போய் வரும்போது அந்த எதிர்பார்ப்புகள் அங்கே குறைவாகத்தான் இருக்கிறது. அதே பெண் வேலைக்கு போயிட்டு வந்து தான் எல்லா காரியங்களும் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. மற்றது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேஸ்புக்கும் இந்த வாட்ஸ்அப்பும் வேலைக்கு போகிற பெண்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள பெண்களும் இப்போ சாதாரணமாக இது பயன்பாட்டில் இருக்கிறனால இது ஒரு பெரிய இஷ்யூ வந்து இல்லை. ஆனால் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது ஒரு ஆண் வீட்டில் இருக்கும்போது பெரும்பாலும் பிரச்சனை வாரத்துக்கு என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் முதல் அவரை பார்த்த விதமும் இப்போ பார்க்குற விதமும் இடைவெளிகள் அதிகமாக இருக்கிறது இல்லையா? அதுக்கும் ஒரு குடும்பங்களில் பிரச்சனை வர்றதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது.
அதிகமாக இருக்கான்னு அவர் தான் கற்பனை பண்ணுறாரு இல்லை, அதிகமாக இல்லை. அந்த பெண் வந்து இப்போ நான் வந்து முந்தி என்னமா இவரை கவனிச்சனோ அதே மாதிரி தான் இப்பவும் கவனிக்கிறேன். ஆனால் இவர் வீட்டில் இருக்கிறபடி இவருக்கு
ஆனால் கதைக்கிறது குறைவு தான்,
அதைத்தான் சொல்றேன், நீங்கள் ஃபேஸ்புக்கோடையும் இந்த வாட்ஸ்அப்லையும் இணக்கிற நேரத்தை நீங்கள் அவரோட ஸ்பெண்ட் பண்ணால் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான குறைகள் குறையவ இருக்கும்.
இல்லை, இப்போ Facebook வாட்ஸ்அப் மாத்திரம்தானே அவங்கள சந்தேகிக்கிறதுக்குரிய காரணமாக
என்ன
இல்லை இல்லை அவர் வீட்டிற்கு அவற்றை கற்பனை சக்தி தேவையில்லாமல் போய்க்கொண்டு.
இருக்கு?
நான் வெளியில் போனால் அப்போ நான் 2 days before எனக்கு ஓவர் டைம் ஒரு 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 ஏர்ஜென்ட் ப்ராஜெக்ட் வந்துட்டுது, செய்தே ஆக வேணும். அப்போ எனக்கு தெரியும் இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் சத்தம் போடுவார், நீ உனக்கு தான் ப்ராஜெக்ட் அப்படி இப்படின்னு சொல்கிறது.
சொல்லாம கொள்ளாம போயிடுவேன்.
ஆனால் நான் மகளுக்கு சொன்னான், என்னென்னா எனக்கு இவரை பற்றி தெரியும் என்ன. அப்போ மகளுக்கு சொன்னால் நான் பிள்ளை நான் வேற இன்றைக்கு இரவு ஒரு 10 மணி 11 மணி ஆகுமெண்டு. ஆனால் மகள் பக்குவமாக சொல்லிக்க தாப்பன் கேட்பார். இப்போ என்னில நான் இப்போ இரண்டாவது வீட்டில் இருக்கிறபடியா
என்னதான் இருந்தாலும் ஒரு வேலைக்கு போன ஆண் திடீரென்று ஒரு பொருளாதார ரீதியாவோ அல்லது அவர் உடல்நிலை காரணமாகவோ அல்லது வேலைக்கு போக முடியாத காரணமாகவோ நிற்கும் போது அவருக்குள்ள ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை அங்கே வரத்தான் செய்யும். அது எப்படியான ஒரு ஆணா இருந்தாலும்
இல்லை, இப்போ இப்போ ஜெயகௌரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ இவ எல்லாம் பிள்ளைன்றீங்களா? இவ
அவளை நான் முழுமையாக பிழை சொல்லல. ஒரு குடும்பம் ரெண்டு பேரும் நீங்க வேலைக்கு போக முன்னவே நீங்க ஆலோசிச்சு தான் நீங்க வெளியில இறங்க போறீங்கல்ல. நான் வேலைக்கு போனாப்பா நீங்கள் இதை செய்ய போறீங்க, நான் இதை செய்ய போறேன், இதான் ப்ரோக்ராம். வெளியேண்டு போகல 4 பேரை சந்திப்பேன், 4 ஃபோன் வரத்தான் போது நீங்க என்ன செய்றீங்க? மரமுத்து தான் நீங்க வேலைக்கு போக போறீங்களே.
வீட்டில் இருக்கிற ஒரு ஆம்பளைக்கு ஒரு இது இருக்கணும்னு சொல்லி சொன்னா, ஒரு பொம்பளை சொல்லாம கொள்ளாம போகைக்குள்ள வீட்டில் குந்தி கொண்டு இருக்கைக்குள்ள எவ்வளவு டிப்ரெஸ்ஸாக இருக்குமென்றது விளங்கணும்.
ஓ, அதைத்தான் நான் இப்ப சொல்றேன். இந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து விளக்கங்களை விட உங்களுக்குள்ள அங்க ஒரு சின்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். பட் தனிமையில இருக்கிற ஒருவர், இப்ப இதே மனைவி வீட்டுல வேலை செய்யும் போது அந்த கணவன் வேலை விட்டு வரும்போது டக்குன்னு வாங்கப்பா காப்பி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்க ஏதோ ஒன்றை செய்யக்குள்ள நீங்க அந்த வேலையை மறந்து வீட்டோட இன்வால்வ் ஆகுறீங்க. ஆனா அதே பெண் வீட்டை விட்டு வெளியில போய் வீட்டுக்கு வரும்போது நீங்க அதைத்தான் எதிர்பார்க்குறீங்க. அதே பொசிஷன்ல தான் இருக்கிறீங்க ஒழிய நீங்க ஐயோ என் மனைவி வந்தோடனே
இல்லை, இப்போ இப்போ அதே மாதிரி இப்போ மனைவி வீட்டேருந்து போய் வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்கன்னா வந்தோன்னே கோப்பி குடிக்கிறியா தேத்தனி குடிக்கிறியாண்டே உங்களுக்கு கேட்க முடியாமல் இருக்குது.
நான் தானே சமைச்சு வைக்கிறேன்,
இரண்டாவது ஆணாதிக்கம். ஆனா
வச்சு போட்டு பிறகு நான் வந்து குடியேன்னு சொல்லி சொல்லணும்.
ஆணாதிக்கம் இரண்டாவது வெளியில போட்டு
ஆனா இப்ப நான்
இல்லை இல்லை, இது நாங்கள் இது ஆனாதிக்கம்
இல்ல இல்ல அதுக்காக வேலைக்கு போற வீடுகளில் மட்டும்தான் சந்தேகம் இருக்கு, வேலைக்கு போகாத வீடுகளில் சந்தேகம் இல்லை என்றெல்லாம் நீங்கள் அப்படி நினைக்கல.
சந்தேகம், அது சந்தேகங்கள்.
அது என்னன்னு சொன்னா நீங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னா இந்த Facebook இதெல்லாம் பார்க்க வேற அழுத்தத்துல இருந்து நீங்க வெளியில வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஒரு செய்தியை பாக்குறீங்க. வேற நாளைக்கு போய் என்னடா அப்பா உங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தாண்டா உடனே ஐயோ நானும் Facebookல பார்த்துட்டேன், நானும் வாட்ஸ்அப்ல தெரிஞ்சு கொண்டேன் ஒரு ஆர்வத்திலேயும் மற்றது ஒரு
இல்லை, இது முந்தின காலங்களில் ஆளையால் கதைச்சு பேசினாங்க.
இல்லை
ஓ
இப்போ அவ ஒரு பக்கத்தில் இப்படி தட்டி கொண்டிருப்பா, அப்படி அதான் இந்த கையை அந்த கைக்கு கொஞ்சம் தெரியும் எவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி. அந்த அளவு தூரம் எங்களுக்கு அந்த கையை அந்த கையங்கள பட்டது இல்லை, அந்த போன் தான்
ஓ
ஆனா இவருக்கு சந்தேகம் வேண்டாம்.
பட்டிருக்கோம்.
ஆனா இவரும் ஆன்லைன்ல எந்த நேரம் இருக்கிறபடியா தானே இவருக்கு நான் ஆன்லைன்ல இருக்கிறேன்னு இவருக்கு தெரியுது.
நீங்க ஆன்லைன்ல இருக்கிறது தெரிஞ்சாலும் கூட ஆண் என்ன நினைக்கிறேன்னா தன்னுடையும் அதிகமான நேரங்களை
இல்லை இப்போ
அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் தான்.
செலவழிக்கணும் என்று நினைக்கிறது எதிர்பார்க்கிறது
ஓ
இல்லை பாப்போம். இப்போ ஜெயகௌரி சொன்ன ஒரு விடயம், இப்போ வேலைக்கு போகிற வேறு சில வேலை அழுத்தங்கள் மன அழுத்தங்கள்ல இருந்து இந்த முகநூல்கள் சோசியல் மீடியாவில் கேட்கல கொஞ்சம் விடுபடலாம் என்று.
வந்து
ஆனால் இன்று நிரூபிக்கப்பட்ட தரவு இந்த சமூக வலைத்தளங்களால் தான் மன அழுத்தங்களை அதிகமாக அதிகரித்து கொண்டு வருகின்றது.
நான் அப்படி சொல்லவில்லை. ஒரு விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள ஆர்வத்தை பற்றி. இப்போ நீங்க Facebook போத்தீங்கன்னா 4 கெட்ட விஷயம் இருந்தால் 10 நல்ல செய்திகளும் அங்கே இருக்கத்தான் செய்கிறேன்.
ம் ம் ம்
அவன் அந்த செய்திகளை நல்லதா எடுத்துக்கொண்டு அதைத்தான் நான் சொல்றேன். என்னன்னா ஒரு வேலைன்றக்குள்ள உங்களுக்கு தெரியும் காலம்புற 5-10 மணியிலிருந்து 5 மணி மட்டும் அதுக்குள்ளே தான் இது வரும். ஒரு டென்ஷனை வெளியாகிறதுக்கு ஒரு சாங்ஸை கேட்கலாம், ஒரு இதை செய்யலாம்.
ஒரு நேரடி அழைப்பையும் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஓ வணக்கம் அண்ணா, நாங்கள் பிரான்ஸ்லேருந்து கேட்குறோம்.
ஓமம், யார் பேசுறீங்க?
சசி.
சசி. வணக்கம் சசி, சொல்லுங்க.
ஓ என்னன்னு சொல்லி சொன்னால், குடும்பம்ன்றது வந்து ஒரு கோயில்.
ம்
அதுல வந்து கோயிலுக்குள்ள வந்து கண்ட பாட்டு கோயிலுக்குள்ள கொண்டு அக்கா தெளிவாங்க கேட்பாவும், வாட்ஸ்அப்பில் Facebookல கேட்பாவும்,
ம் ம்
கேட்க மாட்டா தானே.
ம் ம் ம்
அப்ப அந்த பக்குவத்தை அதை இந்த தாய் தகப்பன் சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தா இந்த விவாதத்துக்கே இடம் இல்லை.
ம் ம்
இப்போ அதை எங்கட எண்டு இல்லை, குடும்பம் வந்து பொதுவா எல்லா இடத்துலையும் எந்த நாட்டிலையும் குடும்பம் என்றா ஒரு கோயில்.
ம்
அந்த கோயிலுக்குள்ள நாங்கள் கடைப்பிடிக்கிற கலாச்சாரத்தை வீட்டுக்குள்ள கடைப்பிடிச்சா இப்படியான விவாதங்கள் தேவையில்லைன்னு நான் கருதுறேன்.
ம். நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு.
நன்றி.
குடும்பம் ஒரு கோயில், அந்த கோயிலுக்குள்ள வாட்ஸ்அப்பில் இருக்காது.
நான் அப்படி கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் இப்போ வரைக்க ஃபோன் இல்லாமல் இருக்கேக்க
இல்லை, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்த்தால் இப்போ வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும்
இல்லை இல்லை அது
அது அது இல்லை
இல்லை அவருக்கு
இல்லை
பிரச்சனை.
அது
பிரச்சனை.
பிரச்சனை அது இல்லை அவருக்கு.
பிரச்சனை
இப்போ அதான் நான் சொல்ல வாரேன்.
அவ விட அதாவது அவ வந்து கதை பேசுறது கதைக்கிறது குறைவு வந்து அது அது இதால தான் என்று நான் நினைக்கிறேன்.
அதைத்தான் குடும்பத்தை அதைத்தான் நானும் சொல்றேன். கணவரோடு செலவழிக்கிற நேரம் வந்து குறைவா இருக்கிறது அல்லவா?
இல்லை இல்லை இப்போ அப்படி கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் வந்தோடனே ஃபோனை வச்சு போட்டு நான் வீட்டு சமையல் செய்து இவரை பார்த்து செய்கிறது. இவருக்கு நான் வெளியில் போகிறது இவருக்கு ஒரு தாழ்வு என்ன சந்தேகம், அவ்வளோதான். அதாவது நான் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ஒரு காரணியாக பயன்படுத்தப்படுதே தவிர இவர் பேசிக்காக உளவியல் சிக்கல்
ம். இன்று வாட்ஸ்அப் பாவித்தால் அது வாட்ஸ்அப்புக்கு ஊடாக அந்த பிரச்சனையை அவர் கொண்டு வருகின்றார். வாட்ஸ்அப் பாவிக்காவிட்டால் உடுத்துகின்ற உடைகளிலிருந்து அந்த பிரச்சனை வரலாம். அப்படியும் இல்லாவிட்டால் பேசாமல் இருந்தால் அவருடைய மௌனத்தில் இருந்து கூட அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்.
சந்தேகம் என்றது பிரச்சனை.
எனவே பிரச்சனையினுடைய மூலத்தை நாங்கள் கண்டறிய வேண்டும் ஒழிய அந்த பிரச்சனையை கொண்டு வருகின்ற
சந்தேகம் என்பது எப்போதும் இடம்.
காரணிகள்.
ஊடகங்களுக்கூடாக அதை கையாளக்கூடாது என்று நினைக்கிறேன்.
ஓ
திரை நிறைந்த நேயர்கள் அழைப்பில் இருக்கின்றார்கள். எனவே நேயர்கள் மிகச் சுருக்கமாக உங்களோட கருத்துக்களை சொன்னீர்கள் என்றால் எல்லோருடைய திரையிலே தெரிகின்ற எல்லோருடைய அழைப்புகளையும் நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது எல்லோருடைய பிரச்சனைகளும். எனவே மனம் திறந்து பேசுங்கள். அழைப்பில் இருந்திருக்கக்கூடிய இன்னொருவர். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் குமார் கதைக்கிறேன்.
குமார். வணக்கம் குமார், சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
ம்
வணக்கம்.
உங்களை தலைப்பை பார்க்கும்போது என்ன ஒன்று எனக்கு தெரியுதுன்னு சொன்னால், திருமணம் என்றது ஒரு லவ் மேரேஜ் வேறு.
ம் ம்
இப்போ ப்ரொப்போஸ் கல்யாணம் பண்ணிக்கல அண்ணின் ஆக்கிரைக்காக, அப்பா ஆக்கிரைக்காக, அம்மா ஆக்கிரைக்காக கட்டுற ஆக்கள் இருக்கிறான்
ம் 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 ம்
இல்லையா? அப்ப அவே ஒத்துழைப்பு தன்மை குறைவு.
அம்மா அப்பா ஆக்கினால் கட்டுறார்கள்.
கட்டி போட்டு ஒரு புருஷனுக்கு கணவன் ரெண்டு பேருக்கும் ஒத்துழைப்பு இல்லாம இருந்தால் இப்படியா சந்தேகம் பெறதுக்கே இருக்காங்க.
ம் ம் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த ப்ரப்போசல் மேரேஜ் எல்லாம் நிராகரித்து போட்டு காதல்.
ஓ, ப்ரொப்போஸ் பிஸ்னஸ் சும்மா ஆக்கினைக்காக கல்யாணம் கட்டி கொண்டு தான் நாங்கள் வாழ்றமே ஒழிய இங்கே 100க்கு 99%.
ம் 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 ம்
சும்மா லவ் மேரேஜ் கூடிய என்ன உங்களை வீட்டில் நான் வந்து கல்யாணம் கட்டினா நாங்கள் ஏதோ மோட்சம் அடைகிற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
இப்ப உதாரணத்துக்கு லவ் மேரேஜ் சொல்லி அது ஒரு டீப்பா லவ் ஒன்று இல்லை இங்க. அவர் ப்ரொப்போஸ் மேரேஜ் இருந்தாலும் இங்க வந்து அண்ணன் ஆக்கினக்காக, அப்பாண்ட ஆக்கினக்காக, தங்கச்சின் ஆக்கினக்காக போய் போட்டு நான் கட்டு போட்டு தாலியை கொடுத்து கட்டி போட்டு விடியணும். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இல்லை. பிள்ளைய பிறக்கு அது வேற விஷயம். பிள்ளைய அடுத்தது.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. குழந்தை பெறுதலுக்கும் காதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது அது எல்லோருக்கும் தெரியும். எனவே அது இல்லை. எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அங்கு குடும்பம் அந்யோன்யமாக இருப்பது என்பது குழந்தைகளினுடைய எண்ணிக்கைகளால் தீர்மானிக்கப்படுவதில்லை.
தீர்மானிக்கப்படுவதில்லை.
குழந்தை பிறப்பதற்கு உண்மையாகவே காதலே தேவையில்லை என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை சந்தேகம் தான். நான் சந்தேகத்தினுடைய காரண காரியங்களை பார்க்கின்ற பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கணவன் வேலைக்கு போயிட்டு வருகின்ற மனைவி, இவர் வீட்டிலே இருந்து அவர் வேலைக்கு போனாலும் இந்த சந்தேகம் இருக்குமா? இது பல பல கோணத்திலே பார்க்க வேண்டும். இது மனித மனம் சார்ந்த விடயங்கள். நிறைந்த நேயர்கள் அழைப்பில் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு நேயருடைய அழைப்பு எடுப்போம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் டென்மார்க்லேருந்து கமல் நம்பி.
வணக்கம் கமல்நாத், சொல்லுங்க. நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கருத்து எப்படி இருக்க போகுது?
நான் வந்து அவ வந்து கணவன் வந்து என்னோட சந்தேகப்படுறேன்னு சொல்லி சொல்றா.
ம்
அவர் அப்படி சந்தேகப்படுறதுன்னு சொன்னால் கேள்வி வேற மாதிரி இல்லை இருக்கும். அவர் கேட்கிறார் வந்து வீட்டை வந்து நீ ஏன் இந்த பேச பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி.
ம்
அப்ப அவ என்ன பார்த்து கொண்டிருக்கிறா? அப்படி வந்து வேலையை போயிட்டு வந்து வேலை இடத்துல நடந்த சம்பவங்களை சொல்லலாம், இல்லாட்டி இதெல்லாம்.
ம்
இந்த அவர் என்ன சந்தேகப்படுறார்? அவர் ஒன்றும் சந்தேகப்பட இல்லையே. அவர் வந்த பிறகுதான் கேட்கிறார், ஏன் நீ நடுவே பேஸ்புக்கையும் இந்த பாக்ஸுக்கையும் பார்த்துட்டு இருக்கிற?
உங்களோட தான்.
ஓ, அது ஃபேஸ்புக்லையும் இதிலும் இருக்கிறாருன்னு சொல்லிக்க அந்த கேட்குற டோன் மற்ற பாடி லாங்குவேஜ்லேயே தெரியும் என்னது என்ன சந்தேகப்பட்டு தான் கேட்குறாருன்ட்டு. அப்போ நான் விளக்கம் சொல்ல இது என் ஃப்ரெண்ட்ஸு இப்படி நாங்கள் கதைக்கிறோமோ அப்படி இப்படி சொன்னால் இப்போ ஒரு நாள் கேட்டால் பரவாயில்ல, நான் ஒவ்வொரு நாளும் நான் தான் சொன்னேன்.
இல்லை
இப்போ இவருக்கு சந்தேகம் இந்த ஃபேஸ்புக் இது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் கூட இவர்கிட்ட சந்தேகத்தை போக்கணுமென்ட்டு நான் தொடாமலே இருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட நாட்களில் கூட இவர் என்னோட வந்து சண்டை பிடிக்கிறார். ஏதாவது ஒரு முட்டையில் மயிர் பிடுங்கிறேன்னு சொல்லி நாம் அப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னோட சண்டை பிடிக்கிறார். அப்போ பேசிக்கலி இவருக்கு என்னென்னா தான் வீட்டில் இருக்கிற நான் வேலையை போட்டு வாரேன், அப்படி ஒரு உளவியல் சிக்கலுக்குள்ள இவர் தள்ளாடுகின்றாரே தவிர என்னில் ஒரு சந்தேகம் மட்டும் நான் என்னென்னா நாங்கள் 20 வருஷம் சந்தோஷமான வாழ்ந்த வாழ்க்கை. அப்போ இது வந்து ஒரு 2 வருஷம் வந்து வீட்டில் இருக்கிறதால தான் இது ஒரு இப்படி ஒரு பார்வை இவருக்கு வருகிறது.
ம் சொல்லுங்க.
அப்படி நீங்க நினைக்கிறீங்கள், நான் நினைக்கிறேன்னு சொன்ன அப்ப நீங்க சொல்றீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து டாக்டருக்கு படிச்சிருக்கிறேன் அப்படி படிச்சிருக்கிறேன்னு சொல்லி நேரத்தை நீங்கள் வேலையை போறீங்க, வேலையால வந்து வீட்டை இருந்து நீங்கள் பேஸ்புக்கையும் இந்த புக்ஸையும் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? அப்ப உங்களோட பிள்ளைய நீங்கள்லாம் படிப்பிச்சதுக்கு என்ன உத்தரவாதம்? அவர் தான் படிப்பிப்பார், அதெல்லாம் அவர் டென்ஷன் படுறார், அவர் கோவப்படுறார். நீ வந்து நடுவே என் பேஸ்புக்கையும் இதையும் பார்த்துட்டு இருக்கிற, அப்ப இந்த பிள்ளை யார் பார்க்கறது, வீட்டை சமைக்கிறது, சாப்பிட்றது, அந்த வேலையில் இந்த வேலைன்றது அதுதான் மெயினான பிரச்சனை. நீங்கள் வந்து உங்களோட எழுத்து கற்பனை பண்றீங்க, அவர் இல்லை இப்படி சந்தேகப்படுறார், அப்படி
இல்லை, அதே இதை நீங்கள் மறுபக்கமாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்றால் இந்த பிள்ளைகளை நான் ஒரு பெண் தான் பார்க்க வேணுமென்ற எந்த நியதியும் இல்லை. என்ன ஒரு பெண் வந்து வெளியில் போய் உழைக்கிறதுக்கு ஆராதிக்கிற இந்த சமூகம் வந்து ஒரு ஆணையும் அப்படி செய்யலாம் தானே, ஆணும் பிள்ளையை பார்க்கறதுக்குனையாக.
அப்படி இல்லை, நான் அப்படி சொல்ல பொம்பளை தான் தனியாக பார்க்கணும் மட்டும் நான் சொல்லவில்லை, அப்படி நான் சொல்லல. ஆம்பளையும் பார்க்கணும் பொம்பளையும் பார்க்கணும், அதை நான் சொல்லவில்லை. நீங்கள் வந்து வேலையும் வீட்டை வந்தால் இந்த வெப்சையும் பேசுப்பையும் பார்த்துட்டு இருக்கணும், அப்ப தனியாக ஆம்பளை தான் பார்க்கணும் இல்லை தானே.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. என்பது நேருடைய அழைப்பை நாங்கள் எடுத்து பார்ப்போம். வணக்கம். வணக்கம். அழைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அடுத்தவர். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம். தொலைக்காட்சி சத்தத்தை முழுமையாக குறையுங்கோ. நித்யா கதைக்கிறது இப்போ எனக்கு கேட்குது உங்களோட டிவிக்குள்ளால.
ஓகே ஓகே
சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
ஆ நான் பிரான்ஸ்லேருந்து ரதி ருத்ரா பேசுகிறேன்.
வணக்கம் ரவி ருத்ரா, சொல்லுங்க.
ஓ வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னா இது முக்கியமான இது வந்து அவருக்கு தாழ்வு மனப்பான்மை.
ம்
தாழ்வு மனப்பான்மை தான் இவருக்கு இப்படி சொல்லுது. ஏன்னு சொல்லி சொன்னால் நான் வீட்டில் இருக்க அவ வேலைக்கு போட்டு வந்து எனக்கு அதை டிமாண்ட் பண்ணுவான்னு சொல்ல ஒரு தாழ்வு மனப்பான்மை. ரெண்டு பேரும் வேலை முக்கிய காரணம் வந்து புரிந்துணர்வு இல்லை.
ம் அவ
20 வருஷம் கல்யாணம் முடிச்சு இப்போ ஜாயில சந்தேகப்படுறேன்னு சொல்லி சொன்னா அது ஒரு குடும்பம் இல்லை.
ம் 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 ம்
இப்ப ஃபேஸ்புக் வந்த பிறகுதான் ஒரு குடும்பத்துல பிரச்சனை வருதுன்றது இல்லை. அவள் தன் வைஃப் தன் மனைவிய நல்ல மனப்பூர்வமா தான் அவர்கள் அன்பா வச்சிருந்தாருன்னா இவருக்கு அவ யாரோட கழிச்சான யாரோட சிரிச்சான ஒரு அமிச்சம் வராது. இது இவர் வந்து இவர்
ம் ம்
20 வருஷம் வாழ்ந்த
வீட்டுக்குள்ள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறார்.
ஒரு நிமிஷம், 20 வருஷம் வாழ்ந்தபடியாக தான் இந்த கதை கதைக்க வேண்டி இருக்குது என்று சொல்லி நான் இந்த 20 வருஷத்துல இந்த 19 வருஷமும் நல்ல அந்யோன்யமான பேச்சுக்கள் இருந்தது.
இவர் ஒரு ஓம்
ஆனால் அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் பேச்சுக்கள் மாறைக்குள்ள அதிலிருந்து ஒரு எங்கட எந்த உள்ளத்துக்குள்ளேயும் இருந்து ஒரு ஆதங்கம் ஒன்று வருமா வராதா?
ஓம் அப்படி வாரத்துக்கு இல்லை. ஏன்னா நீங்க அவ வடிவா புரிஞ்சு கொள்ள இல்லை. இன்னும் ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த 19 வருஷம் அவ உங்களை இப்ப நீங்க இருக்கிற மாதிரி தான் அவரோட 19 வருஷம் இருந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
ம் நன்றி நன்றி
நிச்சயமாக.
ஓ ஓமா இல்லையோ?
உங்களுடைய அழைப்புக்கு. அவர் சொன்ன விடயத்தின்படி புரிந்துணர்வு இல்லாததால் நீங்கள் சந்தேகப்படுறீங்கள், உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு சிக்கல் இருக்கிறது என்பதாக தான் அவருடைய கருத்து இருக்கிறது. அடுத்த நேருடைய அறிவிப்பு. வணக்கம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் லண்டன்லேருந்து ராஜி கதைக்கிறேன்.
வணக்கம் ராஜி, சொல்லுங்க. நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க, உங்களோட கருத்து எப்படி போகுது?
ஓ, என்னுடைய கருத்து இந்த ஃபேஸ்புக்கு நாங்கள் போடேக்கே அவை அந்த ஃபேஸ்புக்கில் வரும் என்னண்டா என்ன இன்ட்ரெஸ்ட் உண்டு, இப்போ மேன் இன்ட்ரெஸ்டா ஹொபி என்னன்னு சொல்லி அந்த ஹொபியில் போடேக்க நீங்கள் மேன் இன்ட்ரெஸ்ட் அல்லது பொம்பளையல் மேன் இன்ட்ரெஸ்ட் போடுவின மாம் இன்ட்ரெஸ்ட் பாடு மேன் ஆம்பளையல் பொம்பளையல் இன்ட்ரெஸ்ட் போட்டால் தான் இந்த சட்டிங் ஒன்று ஒன்று வரும்.
ம் ம்
அல்லது ஃபேஸ்புக்கில் சட்டிங் ஒன்று வராது.
ம் ம்
அப்போ நாங்கள் ஏதாவது அனுப்புவோம் என்ன ஃபேஸ்புக்கு. எனக்கு ஃபேஸ்புக் நாங்கள் இருக்கிறேன், நான் எடுத்த ஃபேஸ்புக்லாம் இருப்பேன் என்ன.
ம் ம்
ஏதாவது போஸ்ட் பண்ணுவோம் என்ன, ஏதாவது எங்கே போனது, எங்கே நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே ரெண்டா இங்கே ரெண்டு நாள் போஸ்ட் பண்ணுறானே ஃபேஸ்புக்.
ம் ம் ம்
அதில் ஷட்டிங் அண்டு எடிட் பண்ணால் தான் நான் ஷேர் பண்ணலாம், அல்லது அது வராது.
ம். இல்லை, மெசஞ்சருக்குள்ளால காய்ச்சிருப்பீங்க வாங்குவேன்.
ஸோ அதில்
ஏதோ ஏதோ நடந்திருக்கு வாட்ஸ்அப்போ மெசஞ்சர், அதுக்கு லைவ் ரிப்ளை பண்ண அப்புறம் அவர் ரிப்ளை பண்ண அப்படி வந்திருக்கும். அது சட்டிங் அண்ட் என்ன பர்சனல் மெசஞ்சருக்குள்ளால காய்ச்சிருப்பீங்க வாங்கும். இப்போ
ஏ மேன் அண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டால் தான் ஷேர் பண்ணலாம். இப்போ நான் மேன் என்று போடுவேன், நான் single, so I can chat with man, that's no problem for me.
ம் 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 ம்
இப்போ வாட்ஸ்அப் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நாங்கள் படங்கள் அனுப்புவோம், ஃப்ரெண்ட்ஸ் மூவ்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், படங்கள் அனுப்புவோம். அதுகள் இதில் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஃபேஸ்புக் எல்லாருக்கும் தானே இருக்குது.
ம்
எங்களை பொறுத்த என்னை பொறுத்தவரை இப்போ ஆம்பளை வந்து தாங்கள் என்னவும் செய்யலாம், பொம்பளைகள் ஒன்றும் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து ஆம்பளை போய் வெளியில் போய் 2 மணிக்கு வருவினோம், 3 மணிக்கு வருவினோம், அதையே ஃபோன் அடிச்சு நீ எங்கே நிற்கிறேன்னு கேட்கக்கூடாது பொம்பளைகள்.
ம்
ஆனால் பொம்பளைகள் வெளியில் போய் தாங்கள் வெளியில் எங்கேயாவது நல்ல டைம் குட் டைம் ஆகி ஃப்ரெண்ட்ஸோட தெரிஞ்சு போட்டு வந்தால் இவ கேப்பினம் எங்கே போனது, அவ எங்கே அப்படி நிற்க முடியுமா, பொம்பளைகள் அப்படி நிற்க. இந்த காலமெல்லாம் முடிஞ்சுது. இது இப்போ எத்தனை 2017.
ம் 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 ம்.
<laughs> Thank you, bye.
நன்றி நன்றி. மிக எளிமையாக மிக இயல்பாக யதார்த்தத்தில் இருந்து கொண்டு பேசினார். அந்த கேள்விகளில் எல்லாமே ஒரு ஒரு வலுவான காரணம், வலுவான பலி, ஒரு ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. என்ன ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் பார்த்துள்ளோம். வணக்கம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் இங்கே ஜெர்மன்லேருந்து தேவி பேசுகிறேன்.
வணக்கம் தேவி, சொல்லுங்க.
ஓ, என்ன நீ இப்படி வந்து இவ்வளோ இப்படி வாதாட்டம் வாதாடினால் நீ இப்போ அவ சொல்கிறா தான் வேலைக்கு போகிறேன்டு. அவர் இப்போ 2 வருஷமா வேலைக்கு போகாமல் போத்திலோட இருக்கிறாருண்டு.
ம்
இந்த போத்திலோட இருக்கிறதால தான் மனைவிமார் கணவர்மாரில் வெறுப்பு வாரது.
ம் ம்
ஓ, வெறுப்பு வாரது, கதைக்காம இருக்கிறது. இப்படி கணவன் நானும் அப்படி இருந்தேன். நான் அவர் குடிக்கிறதால எனக்கு பிடிக்காது, சொல்ல சொல்ல கேட்குறையில.
ம்
அப்போ எனக்கு சில நேரம் கதைக்காமலே விட்டுடுவேன். அப்படியுங்க இப்போ வெளிநாட்டை பொறுத்த அளவில் நடக்குது. நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு 2 பிள்ளைகளை பெற்று வளர்த்திருக்கிறீங்க. அவ வேலைக்கு போயிட்டு வந்தா, இப்ப ஃபேஸ்புக்கு எல்லாரும் தான் பாக்கினேன். அவ வேலைக்கு போயிட்டு வந்தால் கணவர் வேலை இல்லாம வீட்டை இருந்தால் அவர் அவ ஆதரிச்சு கோபி ஊற்றி கொடுத்து வாங்கப்பா இப்படி வேலையெல்லாம் போச்சு என்று அவர் ஆதரிக்க வேணும்.
ம் ம்
அப்ப அவரை அவ ஆதரிக்க வேணும். அப்படி என்ன தான் குடும்பம் போகும்.
ம் ம்
நீங்கள் இனி இந்த பிள்ளைகளும் இப்ப வளர்ந்துட்டுன்னா டாக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்றீங்க. உங்களோட பிரச்சனையால பிள்ளைகளின் வாழ்க்கை வந்து அவைக்கு இந்த கவலைப்படுங்கள், என்ன அம்மா அப்பாவும் இப்படி தக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் ரெண்டு சொல்லி பிள்ளைகளின் என்ன படிப்புகளும் தண்டாகி பேருந்து அவையும் ஒரு வாழ்க்கையில போயக்கல அவையும் வேண்ட பழக்கத்தை பழக வேண்டி வரும்.
ம்
அதை விட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறது தான் இது. Facebook எல்லாம் இப்ப போற மாதம் என் மகன் வந்து Facebook திறந்து விட்டவர், நான் தனிமையில இருக்கிறேன்னு. எனக்கு ஒவ்வொரு நாளும் இந்த ஃப்ரெண்டுகள் அந்த பக்கத்துல பார்க்க விருப்பம் பார்க்கறது.
ரிக்வெஸ்ட் வருது.
அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அவ வேலையால வந்தா நீங்கள் ஐயோப்பா வாங்கோ இப்படி வேலையில் இருந்தது ரெண்டு டீயை ஊற்றி கொடுக்கணும். வேலை இல்லாம இருந்தால் அவ சமையல் வேலையில இப்ப ஆம்பளையெல்லாம் மனைவி மாற வேலைக்கு விட்டுட்டு சமையல் வேலை வீட்டு வேலை சகலதும் பார்க்கினேன்.
ம் ம்
ஓ பண்ணினேன், வீட்டு வேலை துப்புரவாக்கினேன், சமைச்சு வைக்கினேன். நல்லா இப்ப அவ என்ன 2 வருஷம் நின்றுட்டா நீங்க சமையல் வேலையை பழகி அவ தூக்கி வச்சிருந்தா ரெண்டு பேரும் அன்பாக இருப்பீங்க.
ம் நன்றி நன்றி. தூக்கி வச்சிருக்கணும், அவ கையால் தூக்கி வச்சிருக்கிறீங்களா, அவர் அந்தஸ்தால தூக்கி வச்சிருக்கிறார் என்பதை பற்றி சொல்ல மிக அழகாக எளிமையாக அவர் சொன்னார். அவருக்கு மகனும் ஒரு ஃபேஸ்புக்கை திறந்து கொடுத்துருக்கு. எனவே சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு இன்றியமையாத விஷயம் அது இல்லை.
திருவிழத்துக்கு
ஆனால் இப்போ இங்கே சொன்னது போல அது இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் வேறு ஒரு ஊடகம் வந்தால் என்ன, இவரிடம் இருக்கக்கூடிய வேறு ஒரு பிரச்சனையை களைந்தெடுக்காவிட்டால் மிக போத்து மூடிக்கொண்டு ஒரு ஒற்றை அறைக்குள்ளே ஒருமையாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகள் வந்தே தீரும். எனவே நல்ல புரிந்துணர்வு இருந்தால் எந்த ஒரு திறந்த வெளியிலே நடந்து மாடி வந்தாலும் இந்த பிரச்சனை வராது என்பதுதான் உண்மையாக உளவள ரீதியாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கும். இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்பதாக எடுத்து விடலாம் என்று நினைக்கின்றேன். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஓ, நான் பரிசுல வந்து துறை இருக்கிறேன்.
ருத்ரா. வணக்கம் ருத்ரா. முதல்ல வந்தீங்களா? அந்த ருத்ராவா?
இல்லை இல்லை,
இல்லை துறை
ஆ சொல்லுங்க ருத்ரா.
துறை.
துறை
ஆ துறை துறை துறை. வணக்கம் துறை, சொல்லுங்க.
ஆமாம், நான் இப்போ சும்மா கதைக்கலாம்னு சொல்லி போட்டு எடுத்தேன்.
ம் மிக வேகமாக சொல்லுங்க, நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோமா?
ஆமாம் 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 ஆமாம்.
துரை சொல்லுங்கோ, தொலைக்காட்சி சத்தத்தை குறைச்சிட்டு நேரம் போதும்.
ஓ, நான் என்னென்னு கேட்டால், நான் இப்போ வந்து இப்போ இதில் வந்து ஒரு இது சொல்கிறதுக்கு இது இல்லை. என்னென்னு கேட்டால், பொம்பளை செய்கிற வேலையை பொம்பளை செய்ய வேண்டியதான், ஆம்பளை செய்ய வேண்டிய வேலையை ஆம்பளை செய்ய வேண்டியதான். அதுக்காக அவ வேலையால வந்து அவ வேலை செய்யறாண்டா போல அவ பெரிய ஆளுண்டு இல்லையன்ற மாதிரி தான் என்னுடைய நிலைப்பாடு.
ம் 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 நன்றி.
அப்ப அவ நீ ஒரு கணவன் என்று சொன்னா கணவனே கணவன் இடத்துல வச்சுக்கொண்டு நீங்கள் வேலைக்கு போறான்னு வந்தானே, அது ரெண்டாவது பிரச்சனை. அப்ப நீங்கள் வேலைக்கு போங்கோ வாங்கோ எல்லாத்தையும் செய்யுங்கோ, அதுக்காக கணவனை மதிக்க கூடாதுன்ற அபிப்பிராயம் தேவையில்லை, அதுல சந்தேகமும் தேவையில்லை.
ம் ம்
அப்ப
நன்றி நன்றி. அவர் மிக உணர்ச்சி வசப்பட்டு அந்த விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் கேட்க ஆர்வமாக இருக்கிறதா, ஆனால் துரதிருஷ்டவசமாக நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய ஒரு பொழுதுக்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய சொந்த கருத்தை கூட கேட்க முடியாத அளவுக்கு மிக சுவாரஸ்யமாக எல்லோருடைய
நோ அதுதான்
நல்லா நிச்சயம்.
நேர்களும் மிக அழகாக பங்கு பெற்றிருந்தார்கள்.
ஆனால் இந்த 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 வந்த அழைப்புகளை எல்லாம் நாங்கள் தொகுத்து பார்க்கின்ற பொழுது வீட்டுக்கு வீடு வாசல்படி இருக்கின்றது. நாங்கள் இந்த பிரச்சனைகளை தாண்டித்தான் எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறோம், அல்லது பிரச்சனைகளுக்கு மேல் தான் நடந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த இந்த பேச்சுக்கள் ஆண்கள் பெண்கள், ஆண்கள் அதிகமாக ஆண்கள் சார்பாகவும் பெண்கள் அதிகமாக பெண்கள் சார்பாகவும் ஒரு சிலர் ஒரு பொதுப்பட்ட நிலையிலும் இருந்து கொண்டு பேசினார்கள். இது என்னத்தை காட்டுகின்றது என்று சொன்னால் புரியப்படாத பிரச்சனையாகவே தொடர்ந்து சமூகத்துக்குள்ளே இருக்கின்றது என்பதைத்தான் காட்டுகின்றது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பிரச்சனையை பற்றி இன்னும் அழகாக ஆழமாக விரிவாக சிலாகிப்போம். இத்துடன் நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இங்கே வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர் கலைஞர்கள் வந்திருந்த அன்பான உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். அன்புறவுகளை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருமுரனுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.